ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா தேங்காய் பால் அதோடைய பயன்கள் தான் பார்க்க போகிறோம். நார்மல் பாலை குடித்தா நிறைய பேர்த்துக்கு இப்போல்லாம் வர பால்லாம் நிறைய கெ இன்ஜெக்ஷன் போட்டு கெமிக்கல் கலந்த பாலாக வருது. நிறைய பேர்த்துக்கு அசிடிட்டி நிறைய பிரச்சனைலாம் உண்டு பண்ணுது. நாலு பேர் இருக்க குடும்பத்துக்கு போதுமானதாக இருக்கும். இந்த தேங்காய் பாலை நான் ரெண்டு மூணு ஏலக்காய் போட்டு இது போல் பால் எடுத்து வச்சு சர்க்கரை போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. தேங்காய் பால் வந்து வயிறு எரிச்சல், உடல் சூடு இதெல்லாம் குறைக்கக்கூடியது. தேங்காய் பால் வந்து குளிர்ச்சி தரக்கூடியது. இந்த தேங்காய் பாலை வந்து எடுத்துட்டு இந்த மீதி இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் பால் அந்த இது வேஸ்ட்டு, இதை கூட வேஸ்ட் பண்ண தேவையில்லை. நம்ம வீட்டில் செடிகள்லாம் இருந்தால் அதில் போட்டால் நல்ல உரமாக இருக்கும். தேங்காய் பால் வந்து நல்ல ம மருத்துவ குணங்கள் அதிகம் இருக்குது. உடல் சூடு, வயிறு எரிச்சல், நெஞ்செரிச்சல் இதெல்லாம் தணிக்கக்கூடியது. நீங்களும் இதே போல் செய்து பயன்படுத்தி பாருங்கள். Thank you.